நண்பர்களே, மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவில் பேசியிருக்கிற நண்பர் ஒரு வாரமாக ஒரு வாரமாக ஆக்னை ஆக்னை அப்படின்னு சொல்லக்கூடிய புருவ மத்தி, அந்த புருவ மத்தியிலேயே காலை மாலை தொடர்ந்து தியானம் பண்ணியிருப்பார். பண்ணினதுனால அவருக்கு அந்த தலை வெயிட்டாக இருக்கிற மாதிரி, தலை பாரமாக இருக்கிற மாதிரி மாறிடுச்சு. அதனால் ஃபோன் போட்டிருக்காரு. அப்போ மூலா மூலாதாரம் மூலாதாரத்தில் எப்படி மனசு நிற்க மாட்டேங்குது, அந்த பயிற்சி இல்லை, அந்த பழக்கம் இல்லை, அதனால் எனக்கு ஃபோன் போட்டிருக்காரு. அதுக்கு வந்து நான் ஒரு ஸ்பெஷலாக ஒரு வீடியோ இருக்குது. அந்த வீடியோ வந்து நம்முடைய சேனலில் கீழே பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதை போய் பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். யாருக்கெல்லாம் தலை பாரம் இருக்கோ, புரியுதா, யாருக்கெல்லாம் தலை பாரமாக இருக்கோ, வெயிட்டாக இருக்கோ, அவங்களாம் அந்த அந்த மாதிரி அந்த மாதிரி பயிற்சி பண்ணுங்கள். அந்த வீடியோ பார்த்துட்டு அதே மாதிரி பண்ணுங்கள். இப்போ கூட ரீசெண்டாக ஒரு பாப்பா வந்து முதுகு பூரா எனக்கு வலி எடுத்துக்கிச்சின்னு சொல்லி, கழுத்து வலிக்குது, முதுகு வலிக்குது அப்படின்னுச்சு தியானம் பண்ணும்போது. அப்படிங்கும்போது அவங்க மேலேயே நினச்சிட்டு ஆக்னை, தலை உச்சி இப்படி இதை நினச்சிக்கிட்டே தியானம் பண்ணுவாங்க. சிவனை சிவனை கூட நினைப்பாங்க, சிவனையே நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படிங்கும்போது இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். அப்படிங்கும்போது நம்ம இந்த அந்த வீடியோவை பார்த்துட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய வீடியோவை போய் பாருங்கள். அந்த வீடியோ பார்த்துட்டு அதே மாதிரி செய்யுங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த தலைபாரம், கழுத்து வலி, முதுகு வலி, எந்த வலி இருக்காது, எல்லாமே சரியாயிடும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு கமெண்டில் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் ஒரு அருமையான வீடியோ கொடுத்துருக்கேன். அதுலேயும் ஒரு பயிற்சி, ஒரு அருமையான பயிற்சி சொல்லியிருக்கேன். அந்த அந்த ஃபஸ்ட்டு கமெண்டில் இருக்க வீடியோவும் பாருங்கள். பார்த்துட்டு அந்த மாதிரி பயிற்சியும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது அது வந்து ஒரு ஹையஸ்ட் டெக்னிக், இதுக்கு மேலே ஒரு டெக்னிக்கே கிடையாது அப்படிங்கிற ஒரு டெக்னிக். அதை தெரிஞ்சுக்கும் போது உங்களுக்கு நூற்றுக்கு நூறு பெனிஃபிட்டு, நூற்றுக்கு நூறு இந்த தியானம் ப தியானத்தில் வரக்கூடிய பெனிஃபிட்டு நூற்றுக்கு நூறு உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி நண்பர்களே. வீடியோவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். Thank you.
சரி.
பத்து நாள் கோர்ஸ் முடிச்சுட்டு
ஆ சரி.
இந்த சாந்தி தபம் கொடுத்தாங்க. சாந்தி தபம் வந்து பண்ணதுக்கு எனக்கு சரியா வர மாட்டேங்குது சார். நம்ம மூலாதாரம் சொல்லுவாங்க சார், அது எதுல சார் இருக்கு கரெக்டாக?
நீங்க முதுகு தண்டுவடத்தை நினைச்சாவே மூலாதாரத்துக்கு ஆட்டோமேட்டிக்கா போயிடும். முதுகு நினைச்சிட்டு இருந்தாவே ஆட்டோமேட்டிக்கா கீழே போயிருமே.
ஓ, முதுகு கடைசி அடிப்பாங்க அப்படிதானே சார்? அதை நினைக்கணும் அப்படிதானே?
முதுக நினைச்சிட்டு முதுக நினைச்சாவே அப்படியே கீழே போயிடும்.
ஓ சரி சரி. முதுகு முதுகு தண்டு கடைசி பகுதி நினைக்கணும் அப்படிதானே? மனசுல வைக்க வேண்டியது.
ஆமா ஆமா.
ஆ சரி சரி சரி. அவங்க கேட்டா அவங்க ஆசன வாயு நினைங்க, ஆசன வாயு நினைங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆசன வாயு எனக்கு ஒண்ணுமே வர மாட்டேங்குது, ஃபீலிங்கே வர மாட்டேங்குது.
அதான் நீங்க அததான் உங்களுக்கு வரமாட்டேங்குதுன்னா ஈஸியா பண்றது முதுகு தண்டுவடத்தை நினைச்சிட்டு இருந்தாவே அப்படியே கீழே போயிடும்.
ஆ போயிடும். ஆ ஓகே ஓகே. ஆ சரி.
அப்படியே முதுகு தண்டுவடம் அப்படியே கீழே நினைச்சா கீழே ஆட்டோமேட்டிக் கீழே வரைக்கும் போகுது.
அப்படி முதுகுத்தண்டுல இருந்தே அப்படி கீழே வர நினைச்சிடணும் அப்படிதானே? அப்படி போயிடும்.
ம்.
அந்த பவர் அந்த பவர் வந்து கீழே இறங்குறது மாதிரி நினைக்கணும் அப்படிதானே?
ஒண்ணு நீங்க சும்மா இருங்க, நீங்க ஃபர்ஸ்ட் எதுவுமே செய்யாதீங்க, கீழே போதுங்க அதான் ஒண்ணு, நீங்க அப்படியே சும்மா நிறுத்தி வைங்க, அப்படியே எல்லாமே இருக்கு, எல்லாமே இங்க இருக்குது.
ஆ ஆ ஓ சரி சரி. ஆ ஆ அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கணும்.
ஆமா, அதெல்லாம் அந்த விளக்கம் எல்லாம் சொல்ல மாட்டாங்க அவங்க.
முதுகு ஆ ஆ
வந்து இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு புரிய வைக்கலாம் மாட்டாங்க. சும்மா அந்த கவனத்தை அங்க வச்சுக்கோங்கம்பாங்க, அவ்வளவுதான்.
ஆமா ஆமா. அது எனக்கு என்னன்னா தலைவலி.
இதுக்கு மேல அவங்க ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரிலாம் உங்களுக்கு புரிய வைக்க முடியாது, யாருக்குமே புரிய வைக்க முடியாது.
ஆமா ஆமா. ஆ சரி சரி சரி. ஆ
நான் தான் இவ்வளவு தூரம் தம் கட்டிக்கிட்டு சொல்லிட்டு கிடக்குறேன்.
ஆ சரி சரி சரி.
அதாவது என்னன்னா, இப்ப நீ முதுகெலும்பு நினைக்கிற, அதுக்கு கீழே அப்படியே நினைக்கிறேன்னா என்னன்னா சும்மா இருக்கிறது.
ஆ ஆமா.
சும்மா இருக்கும்போது வந்து ஒரு நீ உணர்வு, அதாவது நம்ம யாரு, நம்ம யாருன்னா ஒரு உயிர் புள்ளி, உயிர் நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு புள்ளி.
ஆ ஆ ஆ சரி சரி.
உயிர்னா என்ன? கண்ணுக்கே தெரியாத ஒரு புள்ளி தான்.
ஆமா.
அப்ப நம்ம தான், நம்ம யாருன்னா அதான் நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு புள்ளி.
ஆ சரி சரி சரி. ஆ ஆ
அப்படிங்கும்போது அவ நீ சும்மா இருக்கிற, சும்மா இருக்கிறன்னா நீ திருப்தியா இருக்க, எல்லாமே இருக்கு அப்படின்ட்டு நம்ம எதுக்குமே எதுவுமே நமக்கு தேவையில்லை அப்படின்ட்டு அப்படியே சும்மா இருக்கணும்.
ஆ ஆ சரி சரி. ஆ
அப்படிங்கும்போது திருப்தி, அங்க திருப்தியா இருக்கிறேன், எனக்கு எதுவும் வேண்டாம், என் கூட வந்து கடவுளே இருக்கிறாரு, எனக்கு நிம்மதி, நூத்தி நூறு நிம்மதியா இருக்கேன், நூத்தி நூறு நான் வந்து நல்லா பவர் பவர் எனக்கு இருக்கு, எனக்கு வந்து நூத்தி நூறு நிம்மதி இருக்கு, அமைதி இருக்கு, என்கிட்ட எல்லாமே இருக்குது, செல்வ செழிப்பு எல்லாமே என்கிட்ட இருக்கு, உடம்பு நான் என் உடம்பு நல்லா இருக்கு, என் மனசு சந்தோ நான் சந்தோஷமா இருக்கேன், அதே மாதிரி அதே மாதிரி எல்லா வெற்றியும் நான் அடைஞ்சிட்டேன்.
ஆ ஓ சரி. ஆ சரி. ஆ ஓ சரி சரி. ஓ சரி. ஆ ஆ ஓ சரி. ஓ நினைச்சிட்டே இருக்கணும்.
என்னது, நான் எல்லா வெற்றியும் அடைஞ்சிட்டேன், அடைவதற்கு ஒண்ணுமே இல்லாத திருப்தி.
ஆ சரி சரி சரி. ஆமா சரி சார்.
திருப்தினா நான் எல்லா வெற்றியும் அடைஞ்சிட்டேன்.
அவங்க என்ன எனக்கு சரியா சொல்லி தராம எனக்கு தலைவலி, தலைபாரம் எல்லாமே ஒரு இப்போ ஒரு பத்து நாளாவே இருக்கு, தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு.
ம் ம்
அதனாலதான் எனக்கு வந்து அது அப்ப நம்ம சரியா அதை பண்ணலையோ, அதனாலதான் தலைவலி. ஏன்னா ஆக்கினி பண்றேன்னா அப்ப ஆக்கினி பண்ணா சாந்தி பண்ணணும், சாந்தி பண்ணா தானே நமக்கு அந்த சூட்டை வந்து நம்ம கீழே இறக்குறோம். இது என்னன்னா எனக்கு தலைக்குள்ள ஹீட்டெல்லாம் ஏறி உடம்புல ஹீட்லாம் ஏறி என்னன்னா எனக்கு தலைவலி பயங்கர தலைபாரம் தலைவலி வந்துருது.
அதாங்க நான் சொல்லிட்டு இருக்கேன், கேட்டுக்குங்க என்ன சொல்றேன்ட்டு.
ஆ ஆ
நான் என்ன சொல்றேன்னு கொஞ்சம் கேட்டுக்குங்க.
ஆ சரி சார். ஆ
அதான் இப்போ நான் எல்லா வெற்றியும் அடைஞ்சிட்டேன், எல்லாமே என்கிட்ட இருக்கு. திரு திருப்தினா என்ன?
ஆ சரி.
திருப்தினா என்ன?
ஓ ஆ சரி சரி சரி.
எல்லாமே என்கிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கு, அதான் திருப்தி.
ஆ ஆ.
அப்ப வந்து என்னென்ன இருக்குன்னு கேட்பான். கேள்வி கேட்கறவன் புரியாதவன் என்ன திருப்பி ஒரு கேள்வி கேட்பான், கேள்வி கேட்டுட்டே இருப்பான்.
ஆமா கண்டிப்பா.
அது எத்தனை பதில் சொன்னாலும் ஒரு கேள்வி கேட்டுட்டே இருப்பாங்க.
ஆமா கண்டிப்பா. சரி சரி சரி.
உம் அப்படிங்கும்போது எல்லாமே இருக்குன்னா
நமக்கு சொல்லத வந்து ஆமா அவங்க வந்து கரெக்டா சொல்லி கொடுத்தாங்க, நம்ம அந்த புள்ளியை கரெக்டா பிடிச்சிடுவோம். அவங்க என்னன்னா ஆமா
அதெல்லாம் சொல்ல மாட்டாங்கங்க, அவங்க சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னாக்கா அவங்க சொல்ல மாட்டாங்கங்க, சொன்னாலும் உங்களுக்கு புரியாதுங்க.
ஆ ஆமா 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 அதான் அதனாலதான் நமக்கு இந்த மாதிரி ஆ அதனாலதான் நமக்கு வந்து
உங்களுக்கு புரியுற மாதிரி அவங்க சொல்ல, அவங்களுக்கு அவங்களுக்கு சொல்ல தெரியாதுங்க. அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து வேதாத்திரி மகரிஷி சொல்லி கொடுத்துருக்காரு, அதை தான் அவங்க திருப்பி திருப்பி கிளிப்புள்ள மாதிரி சொல்லி கொடுப்பாங்க.
ஆ
அவங்க கவனத்தை வச்சுங்கன்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதான். கவனம்னா மனசு, உங்க மனசு மனசுதான் கவனம்.
ஆமா லைட்டா அப்படி. ஆமா ஆ சரி சரி
அந்த கவனத்தை அங்க வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதான். நீ புரிஞ்சுக்க வேண்டியதா, நீ முன்னால முடிஞ்ச வரைக்கும் நீ புரிஞ்சுக்க வேண்டியதா.
சரி சரி சரி.
உனக்கு புரிய வைக்கலாம் முடியாது.
ஆமா.
உனக்கு புரிய வைக்கிறது நூறு வருஷம் ஆகும்.
ஓ அப்படியா? சரி சரி.
நூறு வருஷம் அவன் தம் கட்டிட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க, உனக்கு புரியவே புரியாது. நூறு வருஷம் சொன்னாலும் உனக்கு புரியாது, எத்தனை தடவை சொன்னாலும் உனக்கு புரியாது.
கண்டிப்பா கண்டிப்பா. பண்ண ஆ ஆ
மண்டையை பார்த்து ஒரு அடி மண்டையில கடப்பாரை எடுத்து அடிச்சா கூட உனக்கு புரியாது.
ஓ, அப்படி இந்த மாதிரி இருக்கும். சரி, சரி, சரி.
நீயா புரிஞ்சுக்கணும்.
ஆ சரி, சரி, சரி.
பின்ன உன் காதுலயும் நுழையாது, நான் சொல்றது உன் காதுலயும் நுழையாது. அப்ப என்ன பண்றது?
ஓ!
ம் இதை சொன்ன நான் புரிய வைக்கிறது தம் கட்டி பேசினாக்க அவர் கோவப்படுறாரு, சாமிஜி கோவப்படுறாருன்னு சொல்லுவாங்க பாக்குறவங்க.
ஆமா கண்டிப்பா. சரி, சரி. ஆமா, ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
கத்துறாரு வாழ் வாழ்னு கத்துறாரு என்னமோ அப்படிம்பாங்க.
ஆமா, ஆமா.
ஏன்னா உனக்கு எவ்வளவு சொன்னாலும் உனக்கு வாய் தான் கொடுப்ப, நீ வாய் பேசிட்டே இருப்ப, உனக்கு காது காதை கொடுக்க மாட்டேன், உன் காதையே கொடுக்க மாட்டேன், வாயை தான் நீட்டமா நீளும் வாய் உனக்கு.
ஆம் ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. கண்டிப்பா.
நம்ம என்ன சொல்றேன்னு காது கொடுத்து யாருமே கேட்க மாட்டாங்க.
ஆ சரி, சரி.
ஏன்னா ஏற்கனவே நிறைய வச்சிருக்காங்க, பெரிய அறிவாளி தான், நான் இல்லைன்னு சொல்ல, எல்லாம் பெரிய அறிவாளிங்க தான் எல்லாருமே, எல்லாருமே பெரிய மிகப்பெரிய அறிவாளிங்க தான்.
ஆமா. ஆ சரி, சரி. ஆமா. இருந்தாலும் சரி, சரி, சரி.
ஆஹ் அப்ப அப்படிங்கும்போது ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும் போது கவனிச்சு கேட்டாதான் அந்த ஞானத்தை புரிஞ்சுக்க முடியும் என்னங்கிறது.
ஆ. ஆமா, ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. நம்ம இதுல புதுசு பார்த்தீங்களா?
அதான் அதான் எல்லா எல்லா வெற்றியும் நான் அடைஞ்சிட்டேன், எல்லா வெற்றியும் நான் அடைஞ்சிட்டேன், அடையறதுக்கு ஒண்ணுமே இல்லை, எல்லாமே நான் அடைஞ்சு முடிச்சிட்டேன், அடையறதுக்கு ஒண்ணுமே இல்லை, எனக்கு திருப்தியா இருக்கேன், எனக்கு எதுவுமே தேவையில்லை, நான் நிம்மதியா இருக்கேன், புரியுதா?
நம்ம ஆமா. ஆமா. ஆ, ஆ. ஓ!
நான் அடைய வேண்டிய சிவன் கடவுளுங்கிற அந்த கடவுளையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், கடவுளை நான் உணர்ந்துட்டேன், புரிஞ்சுக்கிட்டேன், கடவுளே என் கூட இருக்கிறாரு, நான் கடவுளாவே இருக்கிறேன், எல்லாமே இருக்கு, எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்படிங்கிற ஒரு பூரணத்துவம், முழுமை முழுமை பூரணம், நான் எல்லாமே இருக்கு, எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்படிங்கிற அந்த புள்ளியில நிற்கும் போதுதான் உன் மனசு கட்டுப்படும்.
சரி, சரி. ஆ. ஓ! அப்படியா? ஓ! சரி, சரி. ஆ, ஆ. ஆ.
உனக்கு கர்ம வினை எதுவும் வேலை செய்யாது, இந்த ஊழ் வினை கர்ம வினை அதெல்லாம் வேலை செய்யாது.
ஓ! சரி, சரி.
இருள் சேர் இரு வினைன்னு சொல்றோம், இரு வினைகள், அந்த நல்லது கெட்டது இந்த வினைகள் எல்லாம் வந்து உனக்கு ஒன்றும் பண்ணாது.
ம். ஆமா, ஆமா. கண்டிப்பா.
அதே மாதிரி மனசு உனக்கு கட்டுப்படும், எங்க நிக்க சொல்றியோ அங்க அப்படியே சும்மா அப்படியே நிக்கும்.
ஆ. அப்படி. நிக்கும். ஆ சரி, சரி, சரி.
அதே மாதிரி உனக்கு இந்த மாயான்னு சொல்லுவாங்க, மாயானா அது ஒரு பவர் இருக்கு, மா அது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, அதெல்லாம் புரிய வைக்க முடியாது.
ஆமா, ஆமா. கண்டிப்பா.
மாயான்னு ஒரு கெட்ட சக்தி, அது வந்து அது வந்து உன்னை வந்து முன்னேற விடாம உன்னை முன்னேறவே விடாது, உன்னை முன்னேறவே விடாது.
ஆமாமா. ஓ! ஆமா, ஆமா. நம்ம நம்ம மைண்ட வந்து நம்மள வந்து அலப்பாய வச்சுட்டே இருக்கு.
ஆமா, செக்ஸ் ஆசையை காட்டும், பணம் பண ஆசையை காட்டும், அப்புறம் வந்து நிலத்து இந்த பூமி மேல ஒரு ஆசையை காட்டும், பணம் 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 பணத்துக்கு முன்னாடி ஓட விடும், பொம்பளை பொம்பளை ஆமா லேடிஸ் செக்ஸ் இந்த இதுக்கு பின்னாடி ஓட, பொம்பளை எல்லாம் பாத்துட்டே இருப்பான், அது பின்னாடி ஓட விடும்.
ஆமா, ஆமா. அதான். ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ, ஆ, ஆ. ஆ சரி, சரி.
இப்படியே உன்னை மனசை சுத்தி சுத்தி உன்னை முன்னேறவே விடாது.
ஆமா, ஆமா.
ஆமா, அவன் போய் சாராயத்தை குடிப்பான், சாராயத்தை குடிப்பான், சீட்டாடுவான், எல்லாம் பண்ணுவான்.
ஆ சரி, சரி, சரி. அந்த மாதிரி இருக்கும். ஆ.
அவன் என்னென்ன பண்ணணுமோ அவ்வளவு வேலையும் பண்ணுவானுங்க.
ஓ! சரி, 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 சரி.
தாறு மாறா பண்ணி என்ன ஒரு முறையா ஒழுங்கா இருக்க மாட்டான், தாறு மாறா பண்ணி சண்டை போட்டுக்குவான், கோபம் வரும், அளவு கடந்த கோபம்.
ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா. ஆ, ஆ.
அவன் சொல்றதை கேட்கணும், சொல்றதை கேட்கணும், அவனுக்கு அளவு கடந்த கோபம், டென்ஷன் ஆவாங்க, அடிச்சுக்குவான், சண்டை போட்டுக்குவான், கெட்ட வார்த்தையே பேசுவான்.
ஆ. ஆமா கண்டிப்பா. ஓ! சரி. சரி, சரி, சரி. புரியுது, புரியுது.
இப்படி கசாம்சம் இப்படி இந்த மாயா வந்து உன்னை முன்னேற விடாது.
ஆமா கண்டிப்பா சார். அதனால தான் நமக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு. நம்ம இது ஆரம்பிச்ச பிறகு ஆமா.
அதான் ஆசை பேராசம்மா, ஆசம்மா பேராசம்மா, எனக்கு தேவை தேவைன்னா நான் வயிற்றுக்கு எவ்வளவு சாப்பிட போறேன் அவ்வளவுதான்.
சரி.
ஆனா நீ வந்து ஒரு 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 ஐநூறு மூட்டை நெல், ஐநூறு மூட்டை அரிசி நிறைய பதுக்கி வச்சுக்கிற.
ஆமா தான் கண்டிப்பா.
இப்ப எனக்கு உன்னை எவ்வளவு வேணுமோ பேங்க் பேலன்ஸ் எல்லாம் உனக்கு பதுக்கி பதுக்கி வச்சுக்கிற உனக்கு தேவை அளவுக்கு மேல.
ஆமா, ஆமா. கண்டிப்பா. ஆமா.
ம் அப்ப அதான் ஆசை பேராசைன்னு சொல்றோம்.
ஆ சரி, சரி, சரி. ஆமா, ஆமா, ஆமா. ஆனா நம்ம வந்து முதுகு தண்டை வந்து கடைசி பாகம் நினைச்சா ஒரு ஃபீலிங் தெரியுது.
இது
ஒரு ஒரு பவர் மாதிரி இந்த சுருன்னு ஒரு பிடி பிடிக்குது. அந்த முதுகு தண்டு கடைசி பகுதி.
அதாங்க நான் சொல்ற நான் சொல்ற விஷயத்த வந்து நீங்க கவனிச்சு கேட்டு அதை அப்படியே புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், வேற ஒண்ணும் வேண்டாம்.
ஆ. ஆ சரி, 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 சரி.
அதை நீங்க செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் சரியா வந்துடும்.
ஆ சரி, சரி.
அதை விட்டுட்டு மனசுனா என்ன?
அப்ப நம்ம
கவனம். மனசுனா கவனம். அந்த மனசு வந்து நான் சொல்றேன்,
ஆமா ஆமா நம்ம வந்து ஆசன வாயுவை நினைக்கணுமா இல்லாட்ட கடைசி முதுகு தண்டை நினைக்கணுமா சார்? அது மட்டும் எனக்கு சொல்லிடுங்களா?
நீங்க ஆசனம் வைக்கலாம் எதுக்கு போறீங்க? நீங்க முதுகு தண்டுவடத்தை நினைச்சாவே ஆட்டோமேட்டிக்கா அது போய்க்கும்.
ஆ போயிரும். ஓகே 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 அந்த ஒரு டவுட் தான் எனக்கு இருந்துச்சு.
முதுகு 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 இருக்கிறத நம்புறீங்களா இல்லையா?
ஆமா கண்டிப்பா.
முதுகு இருக்கிறத நம்புறீங்க. முதுகுல வந்து முதுகுல வந்து சிவன் கடவுள் மறைஞ்சிருக்காரு, அது தெரியும், புரியுதா இல்லையா?
ஆமா அது கடைசி. ஆ ஆ, ஆமா ஆமா புரியுது.
அவ்வளவுதான், நம்புங்க. இருக்கிறாருன்னு உறுதியா நம்புங்க.
ஓ ஓ அதே ஆட்டோமேட்டிக்கா போயிரும்.
கடவுள் இருக்கிறாரு.
ஆ ஆ
முதுகு முதுகு தண்டுவடத்துல அவர் மறைஞ்சிருக்காரு, புரியுதா?
ஓ அப்படி. ஆ சரி சரி சரி. ஆமா கண்டிப்பா.
அப்ப வந்து நீ அந்த சிவமா மாறிடுற. மனசை கொண்டு போய் முதுகு தண்டுல நிறுத்தி வைக்கிறதுன்னா என்ன அர்த்தம்?
ஆ
அந்த சிவமாவே நீ மாறிட்ட.
ஆமா கண்டிப்பா.
ஆஹ் மாறிட்டு அப்படியே சும்மா இருக்கிற, சும்மா இருக்கணும்.
ஆ சரி. ஆ சரி சரி சரி.
ஆஹ் அது சும்மா இருக்க முடியாம இவ்வளவு விளக்கம் சொல்றேன். நீ சும்மா இருக்கணும்னா அப்ப சிவமே அங்க இருக்கு, சிவமே இருக்கு.
ஆமா கண்டி
நான் எல்லா வெற்றியும் அடைஞ்சிட்டேன், சிவனையே அடைஞ்சிட்டேன், சிவனோட ஒன்னா இருக்கிறேன். அவரோட ஒன்னா இருக்கணும், ஒன்னா இருக்கிறேன்னா என்ன அர்த்தம்?
ஓ சரி.
அவராவே இருக்கிற, அவரோட ஒன்னா இருக்கிறதுனா அவராவே மாறிட்டு நீ சும்மா இருக்கிற, நீ சும்மா இருக்கிற, அவரா இருக்கிற.
ஆமா கண்டிப்பா. ஓ சரி.
அப்படிங்கும்போது மனசு அப்படி நிக்கும். அப்ப உனக்கு எல்லாமே புரிஞ்சிடும்.
ஓகே ஓகே.
உனக்கு புரியாத விஷயம் ஒண்ணு இல்லை, அப்பதான் உனக்கு புரியும்.
ஆ ஆமா ஆமா கண்டிப்பா. ஆ சரி.
அது வரைக்கும் உனக்கு வந்து அடுத்தவங்க சொல்றதெல்லாம் உனக்கு ஒண்ணுமே புரியவே புரியாது.
ஆமா கண்டிப்பா. நேற்று நாங்க போன் அடிச்சு கேட்டேன் அவங்களும்.
இந்த நான் இப்ப சொன்னதை வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை அப்படியே முயற்சி பண்ணிக்கிட்டே இரு.
ஆமா.
முயற்சி பண்ணும்போது நான் சொன்னதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு நல்லா முயற்சி பண்ணும்போது அப்படியே நிக்கும்.
ஆ சரி சார் சரி சரி.
அங்க போயிட்டு நின்ன உடனே உனக்கு எல்லாமே புரிஞ்சிடும்.
ஆ சரி சரி சரி.
உனக்கு யாருமே சொல்லிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. யார்ட்டையும் நீ எதுவும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, சந்தேகம் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை.
இல்ல இல்ல கண்- கண்டிப்பா. சரி சரி சரி.
உனக்கே எல்லாமே புரிஞ்சிடும். அதுதான் வந்து உள்ளுணர்வு. அதான் நம்ம உள்ளுணர்வு பேசுதுங்கிறான்.
ஆ சரி.
அப்ப அங்க போய் நிற்கும் போது அவரு கடவுள் பேசுறதை நீ உன்னால கேட்க முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ சரி சரி.
கடவுள் பேசுறதை உன்னால நல்லா கேட்க முடியும்.
ஆ சரி சரி. அந்த அளவுக்கு பவர் இருக்கும்.
புரியுதா உனக்கு? அப்ப உனக்கு யாரு அவர்தான் உனக்கு குரு, உண்மையான குரு அவரு தான்.
ஆமா ஆமா ஆமா.
அவர் சொன்னதான் நீ கேட்ப. இப்ப நான் சொன்னா நீ கேட்கவே மாட்ட. நான் சொல்றத ஒரு குறும்பு கூட நீ எடுத்துக்கவே மாட்ட.
ஓ சரி சரி சரி. ஆ, கண்டிப்பா.
அங்க போய் நீ மனசு நிறுத்தி வச்சுட்டு அங்க கடவுள்ல சிவன் பேசுறத கேட்டா கேட்கும் போது நீ அப்பதான் நீ கேட்க ஆரம்பிப்ப.
ஆ சரி சரி.
அப்பதான் நீ அடங்குவ.
அந்த இப்படிதான் இருக்கும். ஆ சரி.
அப்பதான் சொல்ற பேச்சு கேட்ப. அங்க அவர் சொன்னதான் நீ கேட்ப. வேற யார் சொல்றதெல்லாம் உனக்கு உனக்கு புரியாது, புரியவே புரியும்.
ஆ சரி சரி
அவர் சொன்னதான் உனக்கு புரியும்.
சரி சரி.
நான் சொல்றதெல்லாம் உனக்கு புரியும், காதுலயே நுழையாது.
ஓகே ஓகே.
நான் சொல்றது உன் காதுலயே உழுவாது, புரியாது.
ஆமா ஆமா கண்டிப்பா. ஆ சரி சரி.
யாரும் உனக்கு புரிய வைக்க முடியாது.
முடியாது. ஆ அதனாலதான் இவ்வளவு குழப்பங்கள்.
அப்புறம் எப்படி நீ அடுத்தவங்க சொல்லி புரிய என்ன சொன்னாங்க அவங்க?
ஓ ம்.
அவங்க குருங்கிற ஸ்தானத்தை என்ன சொன்னாங்க? அப்பா நீ வந்து அந்த கவனத்தை மனசை கொண்டு போய், மனசுனா என்ன கவனம், கவனத்தை கொண்டு போய் அந்த முதுகு தண்டு இடத்துல வச்சுக்கோ, அப்படியே அப்படியே சும்மா இரு, நிலைச்சிருப்பா, அப்படியே தியானம் பண்ணுன்றாங்க.
ஆமா ஆமா. ஆ சரி.
அவ்வளவுதான், முடிஞ்சு போயிருவாங்க. உனக்கெல்லாம் அவங்க புரிய யாருமே புரிய வைக்க மாட்டாங்க.
ஆ
ஆஹ் அப்ப நான் தான் பைத்தியக்காரன், முட்டாளு.
ஆ சரி சரி. ஆ, இல்ல நீங்க நல்லா நல்லா சொல்றீங்க சார்.
ஆமா, நான் மெண்டல்.
உங்க வீடியோஸ்லாம் பார்த்தேன்.
அதனால உனக்கு இவ்வளவு தூரம் தம் தம் கட்டி பேசிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து ஒரு ஒரு நான் ஒரு பைத்தியம், நான் ஒரு பைத்தியம்.
ஐயா நீங்க உங்க வீடியோஸ் நிறைய பார்த்தேன். ஆமா நிறைய.
அதனால நான் வந்து உனக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி அப்படி சொல்லாங்க சார். சரி சரி. இல்ல இல்ல நீங்க தெளிவா சொல்றீங்கல்ல, அது நம்ம புரிஞ்சிருக்கு அது.
சொல்றேன், நான் பைத்தியம் பிடிச்சு போய் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா.
இந்த மாதிரிலாம் யாரும் உனக்கு யாருக்கும் விளக்கம் கொடுக்க மாட்டாங்க.
இல்ல சார் நீங்க சொல்ல வந்து இல்ல ஆமா நீங்க நல்லா தெளிவா சொல்றீங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி யாருமே சொல்ல மாட்டாங்க. நீங்க கரெக்டா கேட்டாலும் நீங்க.
ஆஹ் அப்புறம் சொல்லுங்க.
ஆ
இனிமே இனிமே பேசுங்க. நான் நீங்க சொல்ற நான் கேக்குறேன், நீங்க சொல்ற நான் கேக்குறேன், பேசுங்க, நான் பொறுமையா கேக்குறேன்.
ஆ ஆ சரி சார். அந்த மு- அந்த முதுகு தண்டு வந்து கடைசி பாகத்தை நம்ம நினைச்சிட்டு மைண்டை வச்சு அப்படியே ஒண்ணுதான் இருக்கணும்.
ம்.
அப்படிதானே சார்? அந்த ஒண்ணு நம்ம
அவ்வளவுதான் அவ்வளவுதான். வேற என்ன கஷ்டம்? நீங்க அதை முயற்சி பண்ணிட்டே இருங்க, வந்துடும்.
ஆமா, அதுல இருந்து ஒரு எனக்கு ஒரு சின்ன ஒரு பவர் வந்த மாதிரி இருக்கு. ஒரு சின்ன சொர்ன்னு ஒரு பவர்.
அதெல்லாம் வந்தது போகுதெல்லாம் பேசக்கூடாது. நீ சும்மா கம்முன்னு தான் இருக்கணும். பவர் வருது போகுது அதெல்லாம் இதுக்கு நீ குழப்பிட்டு கிடக்குற.
பேசக்கூடாது. ஆ சரி சரி சரி. எதுவுமே நம்ம நினை
நீ சும்மா இரு, நீ ஒண்ணும் செய்யாத, எல்லாமே இருக்கு. நீ செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்ல, செய்யறதுக்கு ஒண்ணுமே கிடையாது.
ஆ சரி சரி.
எதுவுமே ஏதாவது செஞ்சினா அப்புறம் அப்படியே இதாயிரும், கலைஞ்சிரும்.
ஓ அப்படி
ஆமா, தியானம் கலைஞ்சிரும். நீ எதுவும் செய்ய வேண்டாம்.
ஒண்ணுமே யார்ட்டையும் சொல்ல கூடாது. பேசாம நம்ம பாட்டு நம்ம இருக்கணும்.
நீ வர்ற நீ சும்மா இருக்கும்போது உனக்கு பவர் பவர் சார்ஜ் ஏறிக்கிட்டே இருக்கும்.
ஆ
பவரா நீ மாறுவ.
ஆமா ஆமா, ஏன்னா அப்படிதான் இருக்குது சார். சும்மா இருந்தாலே எனக்கு வந்து
ஆஹ் நீ சும்மா இருக்கும் போதுதான் பவர் ஏறும். சும்மா நீ அங்க பவர் வருதா போகுதான்னு அது கவனிக்க ஆரம்பிச்சுன்னா போச்சு. அப்படியே சும்மா அப்படியே நிலைச்சிரு.
ஆ ஆ சரி சரி.
பொறும் பொறுமைன்னா நான் அர்த்தம் சொல்ல, பொறுமைன்னா நான் புரிஞ்சுக்கோ.
ஏன்னா சும்மா சும்மா இருந்தாலே வந்துருது. சும் ஆமா, நம்ம மத்தியான டைம்ல சும்மா இருந்தாலே அந்த பவர் எனக்கு வருது.
இப்ப
சும்மா ஆட்டோமேட்டிக்காவே வருது, தானாவே வருது.
உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். நார்மலா இல்ல.
ஆ சரி சரி.
நீ இப்ப நான் என்ன சொல்றேன், நீ என்ன பேசிக்கிட்டே இருக்கிற? நீ எத்தனை வீடியோ பார்த்த நீ?
ஆ சரி சரி சரி. ஆமா, இல்ல வீடை பார்த்துட்டேன் சார். வீடு நிறைய பார்த்தேன். இல்ல வீடை பார்த்துருக்கேன்.
வீடியோ பார்த்துருந்தா நீ இந்த மாதிரி பேசவே மாட்டியே.
ஆ சரி சரி, பார்த்துட்டேன் சார்.
ஒரு வீடியோ அது ஒரு ஒரு நிமிஷம் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல நிறைய பார்த்தேன். நாலஞ்சு வீடு உங்க வீடியோஸ் பார்த்தேன்.
நம்பர் இருக்கும் நம்பர் இருக்கும் உடனே போன் போட்டு விட்டுட்ட.
இல்ல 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 உங்க வீடியோஸ் இருந்து சார், அதனால பேசுறேன்.
உனக்கு அதாவது பொறுமைங்கிறது, உனக்கு பொறுமைங்கிறது ஒரு பர்சன்ட் கூட கிடையாது.
ம், சரி சரி.
உனக்கு பொறுமைங்கிறது ஒரு பர்சன்ட் கூட இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, பொறுமையா நிலைச்சிருக்கணும்.
ஆ ஆ ஆ
அங்க தண்டு வடம்னா முதுகுனா முதுகு தண்டு வடம், அங்க போயிட்டு நீ நிலைச்சிருக்கணும். அப்படியே பொறுமையா. பொறுமைன்னா அர்த்தம் நான் நிலைச்சிருக்கணும்.
ஆ சரி சரி நிலைச்சிருக்கேன்.
அப்படியே முயற்சி பண்ணணும், நிலைச்சிருக்கணும், முயற்சி பண்ணணும். சும்மா இருக்கணும், சும்மா இருக்கணும், சும்மாவே இருக்கணும்.
ஆ ஆ சரி சார்.
சும்மா இருக்கிறதுல அப்படியே நிலைச்சிருக்கணும். சும் அதான் பொறுமையா நிலைச்சிருக்கணும்.
ஓகே ஓகே. ஆ
பொறுமையா அப்படியே சும்மாவே இருக்கணும், அப்படியே நிக்கணும்.
ஆ
ஆனா அதான் பொறுமை.
ஆ சரி.
பொறுமைக்கு என்ன அர்த்தம்? நிலைச்சு நிலைச்சிருக்கணும், அதான் பொறுமை.
நினைச்சு நிற்கணும். Okay okay. ஆ சரி சரி.
ஆஹ் இவ்வளவு நேரம் திருப்தியை பத்தி பேசிட்டேன். திருப்தி புரியுதா?
ஆமா கண்டிப்பா நமக்கு எல்லாமே இருக்குன்னு திருப்தியா இருக்கணும்.
திருப்தி எல்லாமே ஒரே கோட்டுல வரணும்.
ஓகே.
நம்பிக்கை, பொறுமை, திருப்தி, ஏன்னா எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு ஒரே இதுல கொண்டு வரணும்.
ஆ ஆ ஆ ம். ஆ சரி சார். சரி சரி.
அப்ப அதுவாவே தண்டுவடமா மாறுற, தண்டுவடமாவே மாறிடுற.
ஆ okay okay.
அப்ப தண்டுவடத்துல இருக்கிற மறைஞ்சிருக்கிற சிவனாவே நீ மாறிடுற.
Okay okay okay. ஆ சரி.
சும்மா இருக்கிற, நீ சும்மாதான் இருக்கணும். நீ எதுவுமே செய்யக்கூடாது.
ஆ சரி சரி. ஆ ஆ சரி சரி. சும்மா இருக்கணும்.
நீ டெத்தா நீ இல்ல, நீ உன்னை பலியாக்கிடணும்.
ஓகே
அதான் சொல்ற, நீ பலியாயிரணும், சிவனா மாறிடுற, சிவனா மாறிடுற, நீ சும்மா இருக்கிற.
ஓகே ஓகே. ஆ சரி சரி. ஆ சரி சரி. சரி ஓகே சார்.
இப்ப வந்து மனசு வந்து மனசுன்னா அலை அலை அடிக்கிற மாதிரி, மனசுல எண்ணங்கள் அது இது இது ஏதோ வந்துட்டே இருக்கும், அலை அடிக்கிற மாதிரி இங்கிட்டே இருக்கும்.
Thank you. ஆமா ஆமா கண்டிப்பா.
ஆனா இப்ப நீ சிவன் மறைஞ்சிருக்காருன்னு சொல்லி தண்டுவடத்துல சிவன் மறைஞ்சிருக்காருன்னு அப்படியே நிலைச்சு நிக்கும் போது என்ன ஆகுது?
ஆ ஆ
அந்த அலைய அலைஞ்சுக்கிட்டே இருக்குது, நின்றுச்சு அப்படியே அப்படியே நிக்கும்.
ஓகே ஓகே. ஆ ஆ
அப்படியே நிக்கும் போதுதான் உனக்கு பவர் வந்து சார்ஜ் ஆகுது.
ஓகே ஓகே. ஆ சரி சரி.
அங்கிட்டு இங்கிட்டு ஓடிச்சுன்னா அப்புறம் கலைஞ்சி போயிடும். அந்த பவர் வந்து எல்லாம் வெளியே செதறி செதறிடும்.
ஆமா ஆ. ஓ சரி சரி.
பவர் பூரா செதறி வீணா போயிடும்.
அப்படியா?
ஆ சரி சரி.
அதனால கவனமா செய்யணும்.
ஆ Okay okay. ஆ சரி சார்.
விளையாட்டுத்தனம் இல்ல, விளையாட்டு இல்ல, கவனமா செய்யணும்.
ஆ கண்டிப்பா நமக்கு தெரியாதுல்ல, அதனால தான் தெரியும்.
ஆமா, ஓகே.
ஆ சரி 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 சார், ரொம்ப நன்றி.
இந்த விளக்கம்லாம் அவங்க சொல்ல மாட்டாங்க.
ஆ ஆ ஆ
ஏன்னா நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டீங்க. உங்களுக்கு எல்லாம் புரிய வைக்கிறதுல அவங்களுக்கு உயிரே போயிடும்.
கண்டிப்பா. சரி சரி சரி.
உங்களுக்கு எல்லாம் புரிய வைக்க முடியாது. இதெல்லாம் புரிஞ்சுக்க நீயா புரிஞ்சுக்கணும்.
ஆமா ஆமா, நம்மள தான் தேடி தேடி.
அது பத்து வருஷம் ஆகும், நூறு வருஷம் ஆகும், எவ்வளவு நாள் ஆகும் தெரியும். இன்னும் ரெண்டு நாலு ஜென்மம் கூட எடுக்கிற மாதிரி கூட வரும்.
ஓ சரி சரி சரி.
ஆமா, அப்புறம் அந்த மாதிரி இருக்கும்போது உனக்கு அவங்க புரிய வச்சுட்டு இருந்தாங்கன்னா நான் அவங்க அவங்களுக்கு பைத்தியம் முடிச்சுக்கும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அவங்க சா உயிர் போயிடும் அவங்களுக்கு.
ஆமா ஆமா, அவங்க அடுத்த வேலைக்கு போகணும்ல.
அவங்களுக்கு உனக்கு உனக்கு புரிய வைக்கிறதுக்கு அவங்க உயிர் போயிடும் கண்டிப்பா.
சரி. ஓ சரி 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 சார்.
நீயா தான் புரிஞ்சுக்கணும். இப்ப நான் சொன்னதை வச்சு நீயா புரிஞ்சு முயற்சி பண்ணு, உனக்கு நல்லா புரியும்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி சார். சரி sir.
சரி, thank you thank you thank you.
நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு இனிப்பான செய்தி, ரொம்ப ரொம்ப இனிப்பான செய்தி. அதாவது ஆன்லைன் ஆன்லைன் மூலமாக நாங்கள் தீட்சை கொடுக்குறோம். அதை விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்களே, ஆன்லைன் மட்டுமல்ல, நேரில் நேரில் வந்தாலும் நேரில் வந்தாலும் தீட்சையை பெற்றுக்கொள்ளலாம். நேரில் வர முடியாதவர்கள் இந்த ஆன்லைன் தீட்சையை பெற்று பயனடை பயனடையும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கு ஒரே ஒரு லைக்கு மட்டும் போட்டு விட்ருங்க. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய one of the best M C சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனதருமை நண்பர்களே, உங்களுக்கு லேசாக ஒரு கவலை, லேசாக ஒரு குழப்பம், சோர்வு, பயம், ஏதாவது நெகட்டிவாக ஏதாவது வந்தால் உடனே நம்முடைய வீடியோவை போட்டு ஒரு ஐந்து நிமிடம் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை தெளிவாயிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக மாறிடுவீங்க. அதே அதே மாதிரி தான் நண்பர்களே, சிவனுக்கு ஒளி ரூபமாக ஒளி ரூபமாக இருக்கக்கூடிய சிவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை உடனே செலுத்துங்க. அது வந்து உங்களுக்கு நிரந்தரமான பர்மனண்ட் நிரந்தரமான பலன் பெனிஃபிட் பலனை தரக்கூடியது. மிகவும் பிரியமான நண்பர்களே, சந்தோஷமாக இருக்கிறவங்க மட்டும் சிவனுக்கு காணிக்கை செலுத்துங்க. கவலையாக இருக்கிறவங்க தயவு செய்து செலுத்த வேண்டாம். அப்புறம் நண்பர்களே, நான் வந்து மற்றும் ஒரு அருமையான மிக மிக அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.